பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி நினைக்கிறாரு, இந்த பாக்கியாலாம் நம்மளை திட்டுற லெவலுக்கு நம்ம இந்த நிலமையில வந்து நிற்கிறோமே, அம்மாவும் அப்பாவும் நம்மளை ஏற்றுக்காம இருக்க போய் தான் பாக்கியா தலகணத்தில் நம்மக்கிட்ட இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா. இப்போ பாக்கியாவுக்கு வர வர திமிரு அதிகமாயிருச்சு. நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா, பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கால்ல, அதனால தான் இப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கா. என்னைக்கா இருந்தாலும் நான் எங்கள் அப்பா அம்மாவை யாருக்கும் விட்டு கொடுக்க போகிறதும் இல்லை, அவங்களும் கண்டிப்பாக மனசு மாறி என்னை ஏற்றுக்க தான் போகிறாங்க. எத்தனை நாள் தான் நான் பண்ண தப்பையே அவங்க மன்னிக்காமல் என்னை பற்றி யோசிக்காமல் இப்படி என்னை ஒதுக்கியே வைக்க முடியும்? ஏதோ இந்த பாக்கியா இப்போ அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிட்ருக்க போய் தான் பாக்கியாவை தான் மக மாதிரி நினைக்கிறாங்க, மருமகளாவா நினைக்கிறாங்க. ஆனால் சொந்த பையனை கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே. ஒரு நாள் வரும், அன்னைக்கு என்னை பற்றி என் அப்பா அம்மா வீட்டில் உள்ள என் பசங்கன்னு எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. அன்னைக்கு பாக்கியா கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியேறியே ஆகணும். அந்த ஒரு நாளைக்காக தான் நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு நினச்ச கோபி ரொம்ப வருத்தப்பட்டுட்டே வீட்டுக்கு போகிறாரு. நடந்த எல்லா விஷயமும் கோபியால் ராதிகாவுக்கு தெரிய வருது. இங்கே கோபியை முதல்ல ராதிகா திட்டினாலும் அப்புறம் பாக்கியாவை பற்றி ரொம்பவே குறை பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரியும் கோபி, உங்கள் அம்மா மனசு உங்கள் அப்பா மனசுன்னு வீட்டில் உள்ள எல்லாரோட மனசையும் மாற்றி உங்களுக்கு எதிராக பேச வைக்கிறது எல்லாமே இந்த பாக்கியா தான். நீங்கள் சரியாக தான் புரிஞ்சுக்கிறீங்க. உங்களையே அந்த பாக்கியா இவ்வளோ திமிரா பேசியிருக்கானா அந்த சம்பாத்தியம் இருக்க போய் தான். நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க கோபி, உங்களுக்கு பிஸ்னஸ் அனுபவம்னு அவ்வளோ இருக்குது. அப்படி இருக்கும்போது படிக்காத அந்த பாக்கியாலாம் உங்கள் முன்னாடி நின்று உங்களை எதிர்த்து பேசுகிறதுக்கு காரணம் உங்கள் அம்மா கொடுக்குற சப்போர்ட்டால தான். உங்கள் அப்பா அம்மா மனசு மாதிரி உங்களை மகனாக ஏற்றுக்கிட்டு மறுபடியும் அந்த பாக்கியாவை எப்பயும் போல் வீட்டு வேலை செய்ய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாக்கியா அந்த வீட்டிலேருந்து வெளியில் வந்தாதான் நீங்கள் அந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் மதிப்பாக மரியாதையாக எல்லாரும் உங்களை நடத்த ஆரம்பிப்பாங்க. அதுக்கு உண்டான வேலையை மட்டும் பாருங்க. நான் தான் சொன்னேனே கோபி, நீங்கள் அந்த வீட்டுக்கு போனாலோ இல்லை ஃபங்க்ஷனுக்கு போனாலோ உங்கள் அப்பா அம்மாலேருந்து இனியா வரைக்கும் யாரும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க மாட்டாங்கன்னு. என் பேச்சை மீறி போய் அவமானப்பட்டு வந்து நிற்கிறீங்க. இது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் உள்ளவங்க உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, உங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரே காரணம் அந்த பாக்கியா தான். படிக்காத பாக்கியாவே பெரிய ஹோட்டலோட ஓனரானது மட்டும் இல்லாமல் இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. உங்கள் அப்பா அம்மாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து பாக்கியாவோட பேச்சை மட்டும் கேட்குற மாதிரி இந்த பாக்கியா செஞ்சிட்ருக்க போய் தான் உங்களை அவமானப்படுத்துகிறாங்க. அவங்க என்னை மருமகளாக ஏற்றுக்கிறதும் இல்லை, உங்களை மகனாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. நீங்கள் அவங்க வீட்டில் ஒரு மரியாதைக்குரிய ஆளாக இருக்கணும்னா நீங்கள் நிறைய சம்பாதிக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா அப்பாவுக்கு தேவையானது எல்லாத்தையும் நீங்கள் தான் செய்யணும். அந்த பாக்கியாவை செய்ய விடவே கூடாது. அந்த பாக்கியா வளர வளர அவங்களோட மரியாதையும் மதிப்பும் அதிகரிச்சுக்கிட்டே போகும். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் உள்ள யாரும் உங்களை கண்டுக்க போகிறதே இல்லை. நீங்கள் முதல்ல உங்கள் பிஸ்னஸில் கண்ணும் கருத்துமாக இருந்து நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் அதிகமான வருமானத்தை உண்டு பண்ணுங்க. மீதி அந்த பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்கிறது எப்படின்னு நான் பெரிய திட்டம் ஒன்று வச்சுருக்கேன். அந்த பாக்கியா என்னையும் மதிக்க மாட்டேங்கிறா, உங்களையும் மதிக்க மாட்டேங்கிறா. அப்படி இருக்கும்போது அந்த பாக்கியாவுக்கு ஒரு சரியான பாடத்தை நான் புகட்டியே ஆகணும் அப்படின்னு ராதிகா சொல்ல, அதுக்கு கோபியும், என்ன ராதிகா பேசிட்டு இருக்க, உன்னால் மட்டும் என்ன செய்ய முடியும்? நீ சொன்ன மாதிரி எனக்கு பிஸ்னஸ் அனுபவம் நிறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது கூட என்னால் இந்த பாக்கியாவை விட அதிகமாக சம்பாதிக்கவும் முடியல. உன்னால் எனக்கு எவ்வளோ ஆர்டர் கிடச்சிருக்கு, அதை வச்சு எனக்கு ஒரு பெரிய வருமானமும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் அந்த பாக்கியா படிக்காதவ, அனுபவம்னு ஒன்றுமே இல்லை. அங்கே இங்கேன்னு பெரிய ஆர்டர் எடுத்து செய்கிறது மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு அவ்வளோ கஸ்டமர்ஸ் வராங்க. அதன் மூலமாக அவள் நிறைய சம்பாதிக்க வேற ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் இந்த பாக்கியா ரொம்ப தலகணத்தில் ஆடிட்டு இருக்கா. அவளை கையிலேயே பிடிக்க முடியல. எங்கள் அப்பாவும் அம்மாவும் அவளை மருமகளா இல்லையா மகளா வேற யோசிக்கிறாங்களாம். என்ன இனி எங்கள் பக்கமே வராத, உன்னை பார்க்கவே பிடிக்கலன்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. நீ தான் ராதிகா ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே ராதிகாவும் கோபிக்கிட்ட, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச நிறைய கம்பெனிலேருந்து ஆர்டர் எல்லாம் இந்த பாக்கியாவுக்கு கிடச்சிருக்கு. அதனால தான் பாக்கியா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஹோட்டலுக்கு வர கஸ்டமர் மட்டும் இல்லாமல் இங்கே ஆர்டர் நிறைய வரதுனால தான் அவங்க நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஹோட்டல் ஆர்டர் எல்லாமே அவங்களுக்கு கேன்சல் ஆச்சுன்னா வரக்கூடிய வருமானம் தடைப்பட்டு போயிடும். அப்புறம் இந்த பாக்கியா மறுபடியும் மசாலா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருவாங்க. வீட்லேயே எந்த வருமானமும் இல்லாமல் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்கள் அப்பா அம்மா உங்கள் பசங்கன்னு யாரும் அவங்கள பழையபடி மதிக்கவும் மாட்டாங்க. பணத்துக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் அவங்க விழி பிதுங்கி நிற்கும் போது தான் உங்கள் அருமை தெரியும் கோபி. நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்க போய் தானே உங்கள் அப்பாவும் அம்மாவும் உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. அந்த பாக்கியாவை நான் என்ன செய்கிறேன்னு பாருங்க. என்னோட அருமை என்னன்னு மறுபடியும் உங்கள் அம்மா புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக பாக்கியாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் எனக்கும் மனசாரும். ஏன்னா என் மேலே தான் தப்பு இருக்குன்னு என்ன மருமகளாவே ஏற்றுக்காத உங்கள் அம்மா பாக்கியா தான் பெருசுன்னு பாக்கியா மருமக இல்லை மகன் வேற சொல்லியிருக்காங்கல்ல, இதை அப்படியே நான் மாத்துறதுக்கு என்னெல்லாம் செய்ய போறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்யறதுக்காக இங்கே ராதிகா ஒரு பெரிய திட்டத்தை போடுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா கம்பெனிலேருந்தும் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்டரையும் எப்படியாவது கேன்சல் பண்ண வைக்கணும். இந்த பாக்கியாவோட ஹோட்டலில் தரமான உணவு அவங்க தயாரிக்கல. பாக்கியாவை பற்றி தப்பு தப்பாக சொன்னால் கண்டிப்பாக, அதுவும் நான் பாக்கியாவை பற்றி சொன்னால் அவங்க எல்லாரும் ஒத்துப்பாங்க. பாக்கியா மேலே தப்பு இருக்கிறது மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட ஹோட்டல்லேருந்து வரக்கூடிய எல்லா ஆர்டரையும் அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கு உண்டான ஏற்பாடை நம்ம செஞ்சே ஆகணும். நான் அந்த வீட்டோட மருமகளாக இல்லைன்னா அந்த பாக்கியா மட்டும் என்ன அந்த வீட்டோட மருமகளாக இருந்தால் நான் சந்தோஷமாக விட்டுருவேனா என்ன? பாக்கியாவோட தொழிலுக்கு மட்டும் இல்லை பாக்கியாவோட சந்தோஷத்துக்கும் ஒரு பெரிய முற்றுப்புள்ளியை வைக்கவே போகிறேன் அப்படின்னு பாக்கியாவுக்கும் பாக்கியாவோட தொழிலுக்கும் எதிராக பல திட்டங்களை தீட்டுறது மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட ஒவ்வொரு செயலிலையும் அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், அவங்க முன்னேறக்கூடாது, உயர்ந்து வரக்கூடாது, அவங்க மொத்தத்தில் சம்பாதிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க ராதிகா. ஆனால் கோயிலுக்கு போன பாக்கியா எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் எப்படி முன்னேறிக்கிட்டே போகிறனோ அதே மாதிரி ஒவ்வொரு பெண்களும் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சாதனை பண்ணி சாதிச்சு காட்டணும், அவங்க யாருன்றது அவங்களுக்கே தெரிஞ்சு வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாருக்காகவும் நல்ல மனசோட வேண்டிக்கிறாங்க ஆனால் பாக்கியாவுக்கு எடுக்கிறதுக்காக ஒவ்வொரு திட்டத்தையும் ராதிகா செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு கை நிறைய ஆர்டர் இருக்கிறதுனால பாக்கியாவுக்கு நிற்க கூட நேரம் இல்லாமல் அங்கே தினமும் ஹோட்டலுக்கு போய் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அவங்க விருப்பப்பட்ட மாதிரியே சாப்பாடெல்லாம் அழகாக பரிமாறி சமைச்சு வைக்கிறது மட்டும் இல்லாமல் கிடைச்ச ஆர்டரெல்லாம் நல்லபடியாக செய்யணும் அப்படின்னு ரொம்ப அழகாக அவங்களுடைய வேலையில் தன்னுடைய கவனத்தை செலுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாக்கியாவோட ஹோட்டலில் தரமான உணவை தரது மட்டும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான உணவையும் தராங்க அப்படின்னு கேள்விப்பட்டு நிறைய பேர் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக இருக்கட்டும், இல்லை காது குத்துக்காக இருக்கட்டும், பர்த்டே ஃபங்க்ஷன்னு நிறைய ஆர்டரை அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக போக இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட ராதிகாவும் அந்த ஆர்டர் எல்லாத்தையும் கெடுக்கிற மாதிரி ஒவ்வொரு வகையிலையும் என்ன செய்யலாம் அப்படின்னு பெரிய யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பரவாயில்ல, இந்த மாதம் நம்மளுக்கு கை நிறைய ஆர்டர் கிடச்சிருக்கு, இதன் மூலமாக ஒரு பெரிய வருமானம் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் வரக்கூடிய ஒரு பங்கை எப்படியாவது அமிர்தாவுக்கும் எழிலுக்கும் கொடுத்தாகணும். ஏன்னா அவங்க வெளியில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் தானே பண உதவி கொடுத்து அவங்களுக்கு உதவ முடியும் அப்படின்னு ஒரு நல்ல மனசோடு இருக்கிறாங்க பாக்கியா. ஆனால் ராதிகா இது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே பாக்கியாவுக்கு யாரெல்லாம் ஆர்டர் கொடுத்தாங்களோ ஒவ்வொருத்தரையும் போய் பார்த்து தனிப்பட்ட முறையில் அவங்கக்கிட்ட ரொம்ப நல்லபடியாக பேசி பாக்கியாவை பற்றி தப்பு தப்பாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, குறை பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் யார்கிட்ட இந்த ஃபங்க்ஷனுக்காக ஆர்டரெல்லாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுவாமா இந்த பாக்கியா மேடம் வந்து பெரிய ஹோட்டல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க ஹோட்டலில் நல்ல ஆரோக்கியமான உணவை கொடுக்குறாங்க. அதே மாதிரி வர எல்லாரும் அந்த உணவை சாப்பிட்டா நல்லா இருக்குமேனு நான் மட்டும் இல்லை என் மனைவியும் யோசிச்சதுனால நாங்கள் எங்கள் ஆர்டர் எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னதை கேட்டு ராதிகாவுக்கு ஒரு பக்கம் ரொம்ப கோபம் வருது. பாக்கியா மட்டுமா ஹோட்டல் வச்சுருக்காங்க, என் வீட்டுக்காரர் தான் ஹோட்டல் வச்சுருக்காங்க, ஆனால் யாரும் அந்த ஹோட்டல் பக்கம் திரும்பி பார்க்கவே மாட்டேங்கிறாங்களே. என் வீட்டுக்காரர் நல்லா தான் வேலை பார்க்குறாரு, ஆனால் எல்லாரும் பாக்கியாவை தான் தேடி போகிறாங்க, பாக்கியாவோட சமையல் தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டு ரொம்ப கடுப்பாகிறாங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் செய்யணும் அப்படின்னு நினச்ச ராதிகா அவங்கக்கிட்ட எல்லாமே இந்த பாக்கியாவை பற்றி ரொம்பவே குறை பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கு அவங்கக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்தீங்க, அவங்க ஏதோ ஆரோக்கியமாக செஞ்சு தரேன்னு சொல்லி தரம் இல்லாத சாப்பாடை தான் கொடுத்துட்ருக்கிறதா நானே கேள்விப்பட்டேன். என் வீட்டுக்காரரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாங்களும் ஒரு பெரிய ஹோட்டல் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் பெரிய க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ் ஆரம்பித்து நல்லா ரன் பண்ணிகிட்ருக்காரு. பெரிய பெரிய காம்படிஷனில் தான் அவர் தான் வின் பண்ணிகிட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது நல்ல பெரிய ஹோட்டலில் நீங்கள் இந்த மாதிரி ஆர்டரெல்லாம் கொடுத்தா தானே உங்களுக்கு தரமான உணவு கிடைக்கும். ஏன்னா வரக்கூடிய எல்லாருமே பெரிய பெரிய அதிகாரிகளும் விஐபிஸுமா இருக்கும்போது அவங்க நல்லபடியான உணவை சாப்பிட்டாதான் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். வந்தவங்க எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்டு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னாதான் உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு பாக்கியாவுக்கு புதுசாக கிடைச்ச ஒவ்வொரு ஆர்டரையும் கெடுக்கிறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் நல்லா யோசனை பண்ணி கரெக்டாக செஞ்சிட்ருக்காங்க. இது எதையுமே தெரியாத பாக்கியா ரொம்ப நல்ல மனசோட அவங்களுக்கு கிடைச்ச ஆர்டர் எல்லாத்துக்கும் நான் நல்லா செஞ்சு கொடுக்கணும், ஆரோக்கியமான உணவை கொடுக்கணும், நம்மளை தேடி வந்து அவங்க ஏமாந்து போகக்கூடாது, அவங்களுக்காக ஒவ்வொரு டிஷ்ஷஸையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கணும், அப்போ தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம ஹோட்டலை தேடி வருவாங்க அப்படின்ற நல்ல மனசோட அவங்களுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த ராதிகா சொன்னதெல்லாம் கேட்டு அங்கே போன எல்லாருமே அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுறாங்க. கைக்கு கிடைச்ச எல்லா ஆர்டரும் ஒன்று ஒன்றா கேன்சல் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச பாக்கியா ரொம்பவே வேதனைப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆர்டர் மூலமாக ஒரு நல்ல வருமானத்தை எடுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஸ்டாஃபாக வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் சம்பளத்தை கூட்டி கொடுக்கலாம், வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தேவையானதை நல்லா வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என் பையன் எழிலுக்கு இதன் மூலமாக கொஞ்சம் உதவி செய்யலான்னு பார்த்தேன், ஆனால் கிடைச்ச ஆர்டரும் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க பாக்கியா. ஆனால் பாக்கியாவோட நிலைமையை பார்த்து ஒரு பக்கம் கோபி, இன்னொரு பக்கம் ராதிகா ரொம்பவே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எதிர்பார்த்த மாதிரியே இந்த பாக்கியா ஒன்றும் இல்லாமல் போயிட்டுருக்கா, இதுக்கு தான் ஆசைப்பட்டேன், நான் எப்பயுமே அதிகமாக சம்பாதிக்கணும், படிக்காத பாக்கியா ஒன்றும் இல்லாமல் எப்பயுமே வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும், எனக்கு எதிராக எனக்கு போட்டியாக அவள் தொழில் ஆரம்பித்து ஜெயிச்சிருவாளா என்ன, அதுவும் எனக்காக ராதிகா துணையாக இருக்கும்போது ராதிகா எப்பயுமே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா, ராதிகா பெரிய திட்டம் போட்டு பாக்கியாவை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாளே அப்படின்னு ராதிகா செஞ்ச செயலெல்லாம் நினச்சி பார்த்து கோபி சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் ராதிகாவை பார்த்து ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு. நீ கூட என்ன செய்வியோன்னு நினச்ச ராதிகா, ஆனால் பாக்கியாவுக்கு கிடைச்ச ஒவ்வொரு ஆர்டரையும் கேன்சல் பண்ண வச்ச பத்தியா, உன்னை மாதிரி ஒரு திறமசாலி, உன்னை மாதிரி ஒரு புத்திசாலி இருக்கவே முடியாது, நீ ரொம்ப சரியாக செஞ்சிட்ருக்க, அதனால தான் ராதிகா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எப்பயும் இல்லாமல் ராதிகாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. ஏன்னா தனக்கு பிடிக்காத அந்த பாக்கியா தன்னோட அந்த தொழிலில் நிலச்சி நிற்கக்கூடாது அப்படின்னு நினச்ச கோபி இப்போ ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு ராதிகாவால். இன்னொரு பக்கம் ராதிகா எப்படி வேலை செஞ்சிட்ருக்காங்க, ஆஃபீஸில் அவங்க பொறுப்பாக தான் இருக்கிறாங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக அங்கே வெளியூரில் இருக்க கோடீஸ்வரன் அவருக்கு தெரிஞ்ச எல்லா அதிகாரிகளையும் தன்னுடைய ஆஃபீஸ்க்கு அனுப்புகிறாரு. அங்கே போனதுக்கப்புறமா தான் தெரியுது ராதிகா தன்னுடைய வேலையில் ஒழுங்காக கவனம் செலுத்தாமல் எப்போ பார்த்தாலும் கோபிக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி ஒன்று அங்கே க்ளவுட் கிச்சனில் போய் கோபிக்கு உதவி செய்ய போனதுனால இங்கே தன்னுடைய ஆஃபீஸ் வேலை எல்லாமே பெண்டிங்காக இருக்குது. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் சரியாக தான் வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு எதையுமே அங்கே விசாரிக்காமல் எதையுமே கவனிக்காமல் தன்னுடைய வேலையில் கோட்டையை விட்டுட்டு அங்கே எப்படியாவது பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்யணுன்றதில் ஈடுபட்டு அதுலேயே கவனமாக இருந்ததால் தன்னுடைய வேலையை சரிவர செய்யலை அப்படின்ற விஷயத்த அங்கே போன அதிகாரிங்க மூலமாக கோடீஸ்வரன் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாரு. இந்த ராதிகாவை நம்பி இந்த ஆஃபீஸையே ஒப்படைச்சிட்டு நான் இங்கே வெளியூரில் இருக்கேன், அதை புரிஞ்சிக்காத ராதிகா வேலையை ஒழுங்காகவே செய்யலை. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மாதம் மாதம் சம்பளத்தை மட்டும் நான் கரெக்டாக கொடுத்துட்ருக்கேன். எனக்கு அப்போவே சந்தேகம் வந்தது, இந்த ராதிகா ஒழுங்காக தான் வேலையை செய்கிறாங்களா இல்லையான்னு. ஒர்க்கெல்லாம் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது, ஸ்டாஃபெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யலை. நான் எதிர்பார்த்த அளவுக்கு ராதிகா ஒன்றும் ஆஃபீஸை திறம்பட நடத்தி கொண்டு போகவே இல்லை.
இவங்களை பேசாமல் இந்த வேலையிலேருந்து தூக்கிட்டு ஒரு நல்ல ஆளாக இந்த வேலைக்கு போட வேண்டியதான் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு கோடீஸ்வரன். இங்கே ராதிகாவும் கோபியும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. பாக்கியா இந்நேரம் என்ன நிலமையில இருப்பா, கிடைச்ச ஆர்டர் எல்லாம் ஒன்று ஒன்றா போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, பாக்கியாவோட ஹோட்டலில் சரியான தரமான சாப்பாடு தரலன்னு எல்லார்கிட்டையும் சொல்லி அங்கே கஸ்டமர் கூட வரவு ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த பாக்கியாவுக்கு இப்பயாவது என் அருமை என்னன்னு தெரிய வரும். பெரிய ஹோட்டலோட ஓனர் ஆயிட்டேன்னு தலை கணத்தில் ஆடினால என்னெல்லாம் பேச்சு பேசினா. ராதிகா சூப்பர் ராதிகா, எனக்காக நீ என்னெல்லாம் உதவி செய்கிற, நான் தான் உன் நல்ல மனசை புரிஞ்சிக்கல. இப்போ சொல்கிற ராதிகா, என் வீட்டில் உள்ள யாருமே எனக்கு வேண்டாம், என்ன வேண்டான்னு சொல்கிற அவங்கள தேடி நான் இனி போக போகிறதே இல்லை, எனக்காக நீ என்னெல்லாம் செய்கிற அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது ராதிகா மேலே ரொம்ப கோபமாக இருந்த கோடீஸ்வரன் நேராக ராதிகாவுக்கு மெயில் அனுப்பிடுறாரு. இனி அந்த வேலைக்கு நீங்கள் வரவே வேண்டாம், திறம்பட நீங்கள் வேலையை செய்யாததால வேலையை விட்டு நாங்கள் தூக்கிட்டோம். நீங்கள் வேலை பார்த்த அந்த இடத்துக்கு இன்னொரு திறமையான ஒருத்தரை நான் அப்பாயிண்ட் பண்ணிட்டேன், இனி ஆஃபீஸ் பக்கமே வந்துடாதீங்க, உங்களால் எனக்கு பெரிய லாஸ் தானே தவிர்த்து நீங்கள் செஞ்சு கொடுத்த வேலையால் எனக்கு எந்த லாபமும் கிடைக்கல, ஸ்டாஃபும் ஒழுங்காக வேலை செய்யலை, நீங்கள் செய்யக்கூடிய எல்லா வேலையும் அப்படியே பெண்டிங்காக இருக்க போய் தான் நாங்கள் இந்த முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு மெயில் வருது. இதை எதிர்பார்க்காத ராதிகா திடீர்னு என்ன கோடீஸ்வரன் வந்து நம்மளுக்கு மெயில் அனுப்பியிருக்காரே, என்ன சார் அனுப்பியிருக்காருன்னு பார்ப்போம் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்க பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, நாம் வேலையெல்லாம் சரியாக தானே செஞ்சிட்ருக்கோம், இப்போ ஏதோ 2-3 நாள் தான் நான் அங்கே கவனம் செலுத்தாமல் பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்காக அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிட்டு இருந்தேன், ஒழுங்காக நான் ஆஃபீஸ்க்கும் போகலை, இதுக்கிடையில் நான் அங்கே ஒழுங்காக வேலை செய்யலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி என்னை வேலையை விட்டே தூக்கிட்டாங்களே, இந்த பாக்கியாவை ஒன்றும் இல்லாமல் செய்யலான்னு பார்த்தா இப்படி நான் வேலை இல்லாமல் நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி அடைகிறாங்க ராதிகா. கோடீஸ்வரன் அனுப்பிவிட்ட அந்த மெயிலை பார்த்தா ராதிகா கண் கலங்கி போய் பதில் பேச முடியாமல் இருக்க, அவ்வளோ நேரமாக சந்தோஷமாக இருந்த ராதிகாவுக்கு இப்போ என்னாச்சுன்னு தெரியலையே, ஆஃபீஸ்லேருந்து ஏதோ மெசேஜ் வந்துச்சு, இதை பார்த்து எதுக்கு அழ ஆரம்பிக்கிறா அப்படின்னு பதறி போன கோபி, என்ன ராதிகா என்னாச்சு அப்படின்னு கேட்க, போங்க கோபி, உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி அந்த பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு என்னோட வேலையெல்லாத்தையும் விட்டுட்டு ஸ்டாஃபையும் கவனிக்காமல் எனக்கு கொடுத்த பொறுப்பை ஒழுங்காக செய்யாமல் அங்கே இங்கேன்னு அலைஞ்சேன்ல, இப்போ என் நிலைமை என்னாச்சுன்னு பாருங்க கோபி, என்னை வேலையிலேருந்தே தூக்கிட்டாரு கோடீஸ்வரன் சார், மறுபடியும் ஆஃபீஸ் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி வேற மெசேஜ் வந்திருக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், உங்களுக்கு போய் உதவி செய்யணும்னு நினச்சேன் பார்த்தீங்களா, அதனால தான் நான் இப்படி வேலை இல்லாமல் நிற்கிறேன், அதுவும் பாக்கியாவுக்கு நான் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்கவே கூடாது, அவங்களோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்ய போய் தான் இப்போ என் வேலைக்கு நானே ஒரு பெரிய முற்றுப்புள்ளியை வச்சுக்கிட்டேன், இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் மட்டும் ஆஃபீஸ்க்கு ஒழுங்காக போய் என்னுடைய பொறுப்பெல்லாம் ஒழுங்காக செஞ்சு வேலையெல்லாம் திறம்பட செஞ்சுருந்தேன்னா இப்படி நடந்திருக்கவே நடந்திருக்காதே, பாக்கியாவுக்கு இப்படி நான் செஞ்சிருக்கவே கூடாது, அதனால தான் எனக்கு ஒரு விஷயம் இப்படி நடந்து போச்சு, பேசாமல் பாக்கியா கிட்ட போய் நான் இதுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டியதான், நான் செஞ்சது பெரிய தப்பு அப்படின்னு தனக்கு வேலை போனதுக்கு அப்புறமா பாக்கியாவோட தொழிலை கெடுக்க இப்படி ஒரு விஷயத்த நான் செஞ்சிருக்கவே கூடாது, நான் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு தான் அப்படின்னு உணர்றது மட்டும் இல்லாமல் கோபிக்கே சப்போர்ட் பண்ண போய் நான் செஞ்ச இந்த பெரிய தப்பால் இப்போ நான் தான் வருத்தப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு மனவேதனைப்படுறாங்க ராதிகா.